புள்ளும் சிலம்பினகாண் புள்ளரையன் கோயிலில் புள்ளும் சிலம்பினகாண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெயிலி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தீனை வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தீனை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். புள்ளும் சிலம்பினகாண். திருப்பாவை ஆறாவது பாசுரம் புள்ளும் சிலம்பினகாண். இந்த ஆறாவது பாசுரத்தின் அர்த்தம், பறவைகள் பறந்து கீச்சிட்டு கொண்டிருக்கின்றன, நீங்கள் பார்க்க முடியும். கருடனின் தலைவனும் இந்த பறவைகளின் தலைவனுமான எம்பெருமானின் கோவிலிலிருந்து ஊதும் வெள்ளை நிற சங்கிலிருந்து வரும் உரத்த சத்தம் உங்களுக்கு கேட்கவில்லையா? புதியவள் எழுந்திரு, எம்பெருமான் விஷத்தையும் கண்ணனின் தாயின் உருவத்தில் வந்த அசுர பூதனின் உயிரையும் குடித்தார். வஞ்சனையால் நிறைந்த சகட அசுரன் துண்டாடும் வகையில் தன் கால்களை நீட்டினார். திருப்பாற்கடலில் ஆதிசேஷனின் மெத்தையில் சாய்ந்தார். அவரே இந்த உலகத்திற்கு காரணமானவர். எம்பெருமான தியானிக்கும் முனிவர்கள் எம்பெருமானையும் எம்பெருமானுக்கு சேவை செய்யும் யோகிகளையும் தியானித்து தங்கள் இதயங்களில் வசிப்பவருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காமல் அந்த எம்பெருமானை தியானித்து காலையில் எழுந்திருக்கிறார்கள். அவர்கள் எழுந்ததும் அவர்கள் உச்சரிக்கும் ஹரி ஹரி என்ற பெரிய சத்தம் எங்கள் இதயத்தில் நுழைந்து அதை குளிர்வித்தது.